Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட்டான ஒரு chutney ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி தோசைக்கெலாம் ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். யூஸ்வலாக நம்ம இட்லி தோசைக்கு ThengaiChutney, thakkali chutney தான் அரைப்போம். ஒரு நாளைக்கு டிஃப்ரெண்ட்டாக இந்த chutney ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போது இந்த chutney ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு 15 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். 6 மிளகாய், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாவை போட்டுக்கலாம். நான் 6 மிளகாய் எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. 3 பெரிய தக்காளி நறுக்குனது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. அடிப்பிடிக்காமல் இருக்க அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி தேங்காய், துருவின தேங்காய், இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் தேங்காய் போட்டுக்கோங்க. கடைசியாக 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிடுச்சு. லாஸ்ட்டாக ஒரு 2 கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம சட்னியில் இருந்தால் அதை எடுத்து வச்சுட்டு தான் சாப்பிடுவோம். அதனால் இதிலே போட்டு அரைச்சோன்னா குழந்தைங்களும் ஒதுக்கி வைக்காமல் சாப்பிடுவாங்க. ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா மைய அரைச்சிக்கலாம். மைய அரைச்சாச்சு. இது ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய், 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை தாளித்து சட்னியில் கொட்டிடுங்க. கிளறி விட்டுடலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான chutney வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த chutney ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Happy eating.